அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. இங்கே பாருங்கள், நம்ம தோட்டத்து மாடி தோட்டத்து இதில் செம்பருத்தி எவ்வளோ பூத்துருக்கான்னு பாருங்கள். இங்கே பாருங்க, நிறையா பூத்துருக்காங்க. எல்லாம் இந்த கம்போஸ்ட் உரம் தான். இங்கே பாருங்க, எப்போவுமே பாருங்கள் பச்சையாக காய்கறி போட்டு விட்ருக்கேன், மூடாக்காமல் வச்சு. நம்மளுக்கு அது வந்து காஞ்ச உடனே கிண்டி விட்டுருவேன், தண்ணி ஊற்றி விட்டுருவேன், சரியாக வந்துடும். உரமாகவும் போச்சு. பாருங்க, செம்பருத்தியெல்லாம் பறிச்சுட்டு பாருங்க, ரெனகலி வளர்ந்து வர்றாங்க. இங்கே பாருங்க, ஃபோனில் சார்ஜ் வேறு இல்லை. என்கிட்ட ஆறு செடி இருக்குது, ரோஸ் செடி. இது வந்து காஷ்மீரு, இது இந்த கொடி ரோஸு, இது பன்னீர், இதெல்லாம் வந்து பட்டன் ரோஸில் மூணு இருக்குங்க. பாருங்கள், இந்த ஒரு செடிக்கு மட்டும் நான் வச்சு காட்டுறேன். இது மாதிரி தான் எல்லா செடிக்கும் நான் ரோஸ் செடிக்கெல்லாம் வைப்பேன். இங்கே பாருங்கள், மண்ணெல்லாம் எவ்வளோ பொது பொதுன்னு இருக்குங்க பாருங்க. மண்ணெல்லாம் நல்லா பொது பொதுன்னு இருக்குங்க. இந்த மாதிரி இருந்தால் தாங்க நம்மளுக்கு வந்து செடி வந்து இதாக இருக்குது. கல் மாதிரி இருக்கக்கூடாது செடி இதெல்லாம். இங்கே பாருங்க, மண்புழு வரத்தை மண்புழுவை பாருங்க. ஆ, கையில் குத்துது முள். இங்கே பாருங்க, இதுக்கு இங்கே பாருங்க, எருகு ஊற வச்சு வச்சுருக்கேனா, அதை ஒன்று எடுத்து இதெல்லாம் நசுக்கிட்டு சுற்றி போட்டுருவோம். இது நல்ல பவர்ஃபுல் உரங்க. ஸோ ரோஸுக்கெல்லாம் இந்த மாதிரி போட்டோன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக வருவாங்க. இங்கே பாருங்க, ஒரு இது எடுத்து நசுக்கிட்டு போட்டுங்க. இங்கே பாருங்க, க கடுகு கடுகு வெந்தயம் வாழைப்பழத்தோல் மூணையும் அரைச்சி நைட்டே வச்சுட்டே நொதிச்சிருச்சு. இப்போ கொண்டாந்து ஊற்றுறேன். அதை கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். இதை பாருங்க, எருகு தண்ணியில் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். இதில் மக்கால ஒரு மக்கு தண்ணி சேர்த்துக்கிறோம். தண்ணி நல்லா நிறையா கலந்துக்கிறலாம்.
மண்புழுவுக்கு நம்ம போடுறதெல்லாம் இரை. இதெல்லாம் வந்து நல்லா அந்த கடுகெல்லாம் நல்லா பவர்ஃபுல்லான உரங்க. இங்கே பாருங்க, கீழே வராமல் சுற்றி ஊற்றிடுவோம். பாருங்க, கொடுத்துட்டோமா. ஒரு வாரம் சென்று பாருங்கள், இந்த செடியை காட்டுறேன். இங்க பாருங்க, இந்த எல்லா ரோஸுக்கும் இந்த வரிசைக்கு ரோஸு தான் வச்சுருக்கேன். அதுக்கு தான் நான் கொடுக்க போகிறேன். இப்போ பாருங்க, நம்ம தோட்டத்தில் வரமிளகா பழுத்தது பறித்து வச்சுருக்கேன். நான் இப்படி சேர்த்து ஒரு பத்து செடி இருந்தால் போதுங்க. மிளகாத்தூள் வீட்டிலே அரைச்சிடலாம். அப்படி நம்ம நல்லா பழுக்க வச்சு பழுக்க வச்சு பழுக்க பழுக்க ப பறித்து காய வச்சிடணும். இங்கே பாருங்க, எல்லாம் பழந்தேன். இதில் காஷ்மீர் மிளகா, நாட்டு மிளகா எல்லாம் இருக்குது. பாருங்க, அவ்வளோ பழுத்தவனது நான் எடுத்தேன். இங்கே பாருங்க, தண்ணி வேறு கீழே போகுது. இங்கே பாருங்க, இது செம்பருத்தி இப்போ நம்ம பறித்தது நம்ம தோட்டத்தில். இது அவங்களும் நம்ம இன்றைக்கி பறித்த வரமிளகா. இது பாருங்கள், காய வச்சு வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, காய வச்சு காய வச்சு கவரில் போட்டு வச்சா அரைக்க போகும்போது எல்லாத்தையும் ஒன்றா காய வச்சு தூள் ஆக்குனோம்னா இன்றைக்கி அரை கிலோ அரைச்சா இன்றைக்கி ஒரு ரெண்டு மாதத்துக்கு வரும். கூடவே கூட நம்ம காரம் பழங்க கம்மியாக பழங்குறவங்களுக்கு கூடவே வரும். நிறைய சாப்பிட்றவங்களுக்கு கம்மி நாள் தான் வரும். பாருங்கள், இது நம்ம வீட்டிலே நம்ம பார்த்து செடியை வச்சு நம்மளே மிளகாய் இந்த மாதிரி பழுத்தோடனே பழுத்தோடனே பறித்து காய போட்டுருவோம். இப்படி பறித்து இப்படி வெயிலில் போட்டால் காஞ்சிரும். நம்ம வீட்டிலே வர மிளகா நம்ம தயார் பண்ணி வச்சுக்கிடலாம். பாருங்கள், எப்படி இருந்துச்சு வீடியோ பார்த்துட்டு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.